Hi friends, welcome to Sandhya Kutty my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான காளான் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த காளான் கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. குக்கர்ல வச்சு செய்யும் போது அந்த வாசனமே பார்த்தீங்கன்னா தெருவே மணக்கிற அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த முறை வந்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தான் நான் காளான் வந்து வாங்கியிருக்கேன். இது போல வந்து நான் வாங்கியிருந்தேங்க. அதனால வந்து எல்லா பீஸுகளும் நான் கட் பண்ணி பாதி பாதியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருந்தேங்க. இப்போ இதையும் வந்து நம்ம பாதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போதான் நம்ம சேர்க்கிற மசாலா வந்து இந்த காளான்ல ரொம்பவே கலந்து வரும். இப்போ பாருங்க, நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இது போல நீங்க ஒரு கட்டையை வச்சு கூட நீங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு காளான் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. இது போல கட் பண்ணிட்டு நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுல வந்து கண்டிப்பா வந்து மண் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பொடி வந்து ரெடி பண்ணணும். அது என்ன பொடின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாத்தீங்களான்னா அந்த பொடி செய்யறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. கடாய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இது எல்லாமே இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. நம்ம நான் வந்து மொத்தமா வந்து ரெண்டு பேக்கெட் அளவுக்கு நான் காளான் எடுத்து வச்சிருக்கேங்க. அதுக்கான அளவு தான் இது. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்காக சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா டேஸ்டும் கூடுதலா கிடைக்கும், கிரேவியும் அதிகமா கிடைக்குங்க. அதனால தான் இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்குன்னா போதுங்க. இல்ல நீங்க துருவின தேங்காய் கூட சேர்த்து இது போல வறுத்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தா போதும். இப்ப இது முழுமையா ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பின்னாடி ஃபுல்லா நம்ம நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம குக்கர்ல தான் செய்ய போறோம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க ரீஃபண்ட் ஆயில் அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நல்லா வாசமா இருக்கிறதுக்காக ஒரு பட்டியை வந்து ரெண்டை உடைச்சி வச்சிருக்கேன். மூணு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேங்க. இதெல்லாம் சேர்க்கும் போது அப்படியே நான்வெஜ் தோத்துருங்க, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்ப ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஃபிளேவருக்காக கருவேப்பிலையே வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. நம்ம சொல்ற அளவோட நம்ம நீங்க செய்து பாத்தீங்களா உங்க வீட்டுல என்ன குழம்பு அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது ஒரு அளவுக்கு வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிக நாட்கள் மாச கணக்குல கெட்டு போகாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களன்னா நம்ம வீடியோ மூலியமா போயிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க, பிளேலிஸ்ட்ல யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதிக நாட்கள் அளவுக்கு கெட்டு போகாம இருக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கடைகள்ல வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்து இருக்கிற இஞ்சி பூண்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்களான்னா நம்ம சேர்த்திருக்கிற இஞ்சி பூண்டு கீழே வந்து அடி பிடிக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி பழம் பார்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையுமே சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு பாத்தீங்கன்னா நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாவும் இருக்கும், டேஸ்டும் வந்து கூடுதலா கிடைக்கும். சேர்த்துட்டு இப்ப இது கூடவே நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலேயே வதங்கும் போது இந்த மிளகாய் தூளோட ஃபிளேவர் வந்து போயிட்டு நல்ல பச்சை வடெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்கிறேன். ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்ப கூட மீடியமான ஃபிளேம்லயே இருக்கட்டுங்க. நல்லா இது போல பிரட்டி விட்டு இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்பதான் கீழே அடி பிடிக்காம நமக்கு நல்லா மசாலா ரெடி ஆகும். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்கிற தக்காளி பழமும் மிளகாய் தூளும் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்ப தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு காளானை சேர்த்து விட்டுடலாம். தண்ணியோட சேர்க்க வேண்டாம், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்து விட்டுக்குங்க. இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. லைட்டா ஓரங்கள் பார்த்து கிளறி கொடுத்துக்குங்க. இந்த மசாலா நம்ம சேர்த்திருக்கிற மசாலா வந்து இந்த காளான்ல நல்லா வந்து கலந்து வரணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவிலேயே இருக்கட்டும். இப்ப இந்த காளானுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்போட அளவு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. உப்பு கரிச்ச மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட முடியாம போயிடும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சப்போஸ் வந்து நமக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு நிமி மூணு நிமிஷம் வந்து நல்லா இதுலயே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உப்பை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்ச பொடியை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம தண்ணி சேர்க்காமயே பாருங்க, நம்ம தண்ணியை வந்து அலசிட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனாலயும் அந்த காளான் வந்து விட்டு வறுக்கிற தண்ணியுமே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு.
இப்ப நம்ம அரைச்சிட்டு வந்து பேஸ்ட் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்க போறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரை அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். சேர்க்கும் போது கூடுதலான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு காரமும் சேர்த்துக்கிட்டோம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு ஒரே ஒரு விசில் தாங்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டாச்சு, ஒரு விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, குக்கரோட ப்ரெஷர் எல்லாம் போயாச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப அருமையாவே நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. வாசமும் அந்த அளவுக்கு இருக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொத்தமல்லியிலேயே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை நீங்க சாதத்தோட சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனா இருக்குங்க இது. பாருங்க, அதனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கறி குழம்பே தோத்து போயிடுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த காளான் கிரேவி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.
அதே போல இருக்கீங்க.